ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இன்றைக்கி பூஷம் நட்சத்திரம்னு சொல்லிட்டு சொன்னதுனால எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து ஜீவ சமாதிக்கு போனால் ரொம்ப நல்லதுங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஜீவ சமாதி இருக்கிற இடத்த நான் ரொம்ப நாளாகவே ரொம்ப ஆசைங்க எனக்கு. நான் வந்து அந்த தாத்தா சித்தரை போய் பார்க்கணும், அவருடைய ஜீவ சமாதி போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. ஆனால் அந்த ஆசை பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் ஒரு 2 வருஷமாகவே நான் ட்ரை பண்ணி தான் இருக்கேன், என்னால் போகவே முடியல. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிதுங்க. சரி நம்ம எப்படியாவது போகலாம் இந்த நாட்கள்லன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க சிவபுராணத்தில். பார்த்திங்கன்னா அவருடைய அழைப்பு இருந்தால் தானேங்க போக முடியும். அதனால தாங்க நாங்கள் எங்களுக்கு அந்த அழைப்பு அன்னைக்கு கிடச்சிதுங்க. கிளம்பி போனால் அங்கே வந்து தாத்தா சித்தரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோங்க. போனால் அந்த இடத்துல சொன்னாங்க, நீங்கள் 7 விளக்கு வாங்கி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் அந்த 7 விளக்கை ஏற்றிட்டு அந்த தாத்தா சித்தரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோங்க. இந்த தாத்தா சித்தருடைய இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பழைய வண்ணாரப்பேட்டையில் தாங்க இருக்குது. நாங்கள் ட்ரெயினில் பஸ்லலாம் போகலங்க. எங்களை பற்றி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் போகிறது டூ வீலர்லேயே கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து டூ வீலர்லேயே போயிட்டு அவரை போய் பார்த்துட்டு வழிபட்டுட்டு வரலான்னு தாங்க எங்களுக்கு ஆசை இருந்தது. நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து துலாம்பாரம் இருக்குங்க. குழந்தைக்காக வேண்டிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குழந்த பிறந்த பிறகு எடைக்கெடை அரிசி போடுறேன், எடைக்கெடை காணிக்கை செலுத்துகிறேன், எடைக்கெடை வந்து சக்கரை போடுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல், எடைக்கெடை கோதுமை போடுறேன், ஏதாவது ஒரு வேண்டுதல் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு துலாம்பாரத்தில் செய்வாங்க. அந்த துலாம்பாரமும் அங்கே இருந்தது பார்த்தோங்க. ஆனால் நாங்கள் விசாரித்ததில் பார்த்தோன்னா அந்த தாத்தா சித்தர் கோவிலுக்கு பெங்களூரு, மைசூரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசம் இதில் இருந்துலாம் அதிகமாக மக்கள் வராங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்துலாம் கூட நிறைய பேர் வராங்களாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா செங்கற்கல்லாம் அந்த செவுத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்காதுங்க, கோணலும் மணலுமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தாத்தா சித்தர் என்ன பண்ணுவாராம், செங்கலை எடுத்துகிட்டு வந்து தான் அடுக்கி வைப்பாருங்க. அவருக்கு செங்கல் சித்தர்னு இன்னொரு ஒரு பேர் இருக்காங்க. அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜலசமாதின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஜலம்னா தண்ணி, அதாவது கிணத்துக்குள்ளே தாங்க அவரை சமாதி பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஜீவசமாதி அடைஞ்ச இடங்க இது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேரை பேசுனதை கேட்டோங்க. நினச்சது எல்லாமே நிறைவேறுக்குன்னு சொல்லிட்டு தாங்க சொல்கிறாங்க. ஒரு குழந்த படிக்கலை, அங்கே போனால் தான் படிக்கிறாங்களாம். ஒரு குழந்த பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையே இல்லையாங்க, கடவுளே கும்பிடாதாம் அந்த பிள்ளை. ஆனால் அந்த பிள்ளை வந்து இப்போ தாத்தா சன்னதிக்கு வந்ததுலேருந்து தாத்தா வந்து வழிபடுற ஒரு பக்தியாகவே அந்த அம்மாவுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஒரு தாத்தா வழிபடுறது ஒரு குடும்பத்தில் ஒரு மெம்பர் இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் ஆகி அந்த பிள்ளை வந்து தாத்தாவை வந்து நான் வழிபடுறேன், எனக்கு தாத்தா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னதிக்கு கரெக்டாக அந்த நாட்களில் வந்துருமாங்க அந்த குழந்த. வியாழக்கிழமான வந்துரும்னு சொல்லிட்டு தாங்க சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் பேசுனதை நான் கேட்டேன்.
இதெல்லாம் கேட்க சொல்ல எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. அந்த தாத்தா சித்தருடைய பேர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்தருங்க அவர் பேர். அவர் வந்து பேர் வச்சு கூப்பிட்றதோட தாத்தா சித்தர்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுல தாங்க நிறைய பேருக்கு ஆனந்தமே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. ஆனால் அவரை பார்க்கும்போது எனக்கும் வீட்டில் ஒருத்தர் மாதிரி தான் தோணுச்சே கண்டி அந்த இடத்துல வந்து நம்ம வேண்டுதல் வைக்கணுன்றதே தோணவே மாட்டேங்குதுங்க. நானும் பார்த்துட்டேன். இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் ஒரு தெய்வத்தை பார்க்க சொல்லவும் நமக்கு நடந்ததுன்னா, ஆனால் அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் ஒரு லிங்க் இருக்குன்ற அர்த்தம் மாதிரி தாங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
இந்த தாத்தா சித்தரை பார்த்தீங்கன்னா 1896இல் தாங்க பிறந்திருக்கிறாரு. ஆனால் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச நாள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1995இல் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாருங்க. நாங்கள் அங்கே விளக்கேற்றின பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எதிர்க்கவே அரச மரம் இருக்குங்க. அதில் 7 நாகக்கன்னிங்களும் இருக்காங்கங்க. அவங்களும் நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். இந்த தாத்தா சித்தர் கோவிலில் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெகுலராக அன்னதானம் போடுறாங்களாங்க 200 பேருக்கு. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாப்பாடு போடுவாங்களாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு எலுமிச்சம்பழம் அந்த இடத்துல வாங்கிட்டு போய் கொடுத்தோன்னா எலுமிச்சை சாதம் பண்ண சொல்ல நம்மளுடைய லெமனையும் சேர்த்து வச்சு அதில் புழிஞ்சி போட்டு அந்த எலுமிச்சம்பழம் சாதத்தை செஞ்சு அன்னதானத்துக்கு அவங்க வந்து கொடுப்பாங்களாங்க. அதையும் என்கிட்ட சொன்னாங்கங்க. அதையும் நாங்கள் கேட்டுட்டு தாங்க வந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் போகணுன்றதுனால எங்களால் வந்து அன்னதானம்லாம் சாப்பிட முடியலங்க. நீங்கள் போக சொல்ல பகலில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அன்னதானமும் கிடைக்குங்க.
தாத்தாவை பார்த்து வழிபட்டுட்டு நீங்கள் அன்னதானமும் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு வரலாங்க. உண்மையை சொல்லப்போனால் அவர் உயிரோடு இருக்க சொல்ல நம்ம பார்க்கலையேன்ற ஒரு வருத்தம் எனக்கு இருந்ததுங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த தாத்தா சித்தர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.